படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வானில் தோன்றும் அபூர்வ நிகழ்வு. அதாவது வானில் ஒரே நேரத்தில் 6 கோள்கள் அணிவகுக்கும் அபூர்வ நிகழ்வு ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வெள்ளி, வியாழன், சனி, செவ்வாய், நெப்டியூன், யுரேனஸ் ஆகிய ஒரே நேர்கோட்டில் தெரியும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆகிய கோள்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, உலகிலேயே சுற்றுலாவிற்கு உகந்த கலாச்சாரம் மிக்க டாப் 10 இடங்கள்ல டெல்லி 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. சரிங்களா? டெல்லி 8வது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது முக்கியமான தகவலா இருக்கு. அடுத்து ட்ரிப் அட்வைசர் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த ஆய்வையை நடத்தியிருக்கு. சரிங்களா? இதுல இந்தோனேஷியாவின் பாலி, வியட்நாமின் ஹனாப், லண்டன் ஆகிய நகரங்கள்லாம் அடுத்தடுத்த இடத்துல இருக்கு. முதல் இடத்துல வந்து இந்தோனேஷியாவோட பாலி இருக்கு, ரெண்டாவது இடத்துல வியட்நாமின் ஹனாப், மூன்றாவது இடத்துல வந்து லண்டன் இருக்கு. இதுல 8வது இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா டெல்லி இருக்கு. சுற்றுலாவிற்கு உகந்த கலாச்சாரமிக்க நகரங்கள்ல டெல்லி இருக்கு, முக்கியமான ஒண்ணு. அடுத்து பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறியது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுக்கான அறிவிப்பை யார் வெளியிட்டா அப்படின்னா ட்ரம்ப், அதாவது 20ஆம் தேதி பதவியேற்ற ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார மையத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறியது. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இரு பாலினம் மட்டுமே இனி அங்கீகாரம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே முக்கியமான அறிவிப்புகளா இருக்கு. ஓகே, அடுத்து காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் நிர்வாக கட்டிடம் முன்பு அமைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை. சரிங்களா? திருவள்ளுவர் சிலையை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு நூலகத்தையும் திறந்து வச்சாங்க அப்படிங்கிறது பழைய கரண்ட் அஃபேர்ல நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? இதுக்கு அடுத்து விருதுநகர்ல இருக்கக்கூடிய வேம்பக்கோட்டையில 3ஆம் கட்ட அகழ்வாய்வு பணி நடந்துட்டு இருக்கு இல்லையா? அங்க சுடுமண் குடுவை, சுடுமண் முத்திரை, சங்கு வளையல் கண்டெடுப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் 3210 பொருட்கள் வந்து அங்க அகழ்வாய்வுல கண்டெடுக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போறது ஒரு முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர் தான். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளி சாளரம் அப்படிங்கிற ஒரு புதிய வலைப்பக்கத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களை ஒருங்கிணைத்து பள்ளிகளின் வளர்ச்சிக்காக உதவும் வலைத்தளம் வந்து ஒண்ணு உருவாக்கியிருக்காங்க. அந்த வலைத்தளம் தான் இந்த வலைத்தளம். சரிங்களா? இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பள்ளியில படிச்சு வெளியே போன மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒருங்கிணைக்கிறது. சரிங்களா? நம்ம ஸ்கூல் அப்படிங்கிற, அதாவது இதுக்காக ஒரு வலைத்தளம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா நம்ம school.tnschool.government.in/ #பள்ளி சாளரம் அப்படிங்கிறதா இதுக்கானது. சரிங்களா? இதுக்கான அறிவிப்பை எங்க வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில தான், மாநாடுல தான் வந்து இது வெளியிட்டாங்க. சரிங்களா? பள்ளி சாளரம் அப்படிங்கிறது. சரிங்களா? இதுல நம்ம பள்ளி நம்ம ஊர் திட்டமும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல 31 நிறுவனங்கள்ல ரூபாய் 141 கோடி பங்களிப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கான மாநாட்டுல 31 நிறுவனங்கள்ல இருந்து 141 கோடி பங்களிப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 100 கோடி தான் இதுல கிடைக்கும் அப்படின்றது இலக்கா இருந்துச்சு. ஆனா வந்து இதற்கு மேல் அதிகமாகவே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. கடந்த டிசம்பர் 22 இது தொடங்கப்பட்டது. சரிங்களா? நம்ம பள்ளி நம்ம ஊர் திட்டம் அப்படிங்கிறது கடந்த ஆண்டுல 500 கோடி நிதி வந்து இதுல இருந்து கிடைச்சிச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். இது மட்டும் இல்லாம பள்ளி சார்ந்த கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறையிலிருந்தே 60க்கும் மேற்பட்ட திட்டங்களை வந்து வெளியிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. முக்கியமான 60 திட்டங்கள். அதுல பார்த்தோம் அப்படின்னா கல்வி சார்ந்த திட்டங்கள்ல இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து இருக்கு. சரிங்களா? இது எப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 2021 எங்க அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மரக்காணத்துல. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது 1ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கற்றல் இடைவெளியை குறைக்கிறதுக்காக. இது என்னன்னா அந்த கொரோனா பீரியட்ல கிளாஸ் எதுவுமே நடக்காம இருந்துச்சு இல்லையா, ஆன்லைன் கிளாஸ் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டயத்துல இந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதுக்காக வாலண்டியர்ஸை வந்து நியமிச்சு அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடியதா இருந்துச்சு. சரிங்களா? இதுல 20 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து இது தொடங்கப்பட்டது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு இல்லம் தேடி கல்வி. அக்டோபர் மாதம் வந்து இதுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. நவம்பர் மாதம் வந்து இதுக்கான இதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஜனவரியில இது விரிவாக்கப்பட்டது. சரிங்களா? ஜனவரி முதல் வாரத்துல இது விரிவாக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம வேற என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எண்ணும் எழுத்தும் திட்டம். இது எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2022 ஜூன் 16 வந்து இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இது எதுல இருந்து எந்த வரைக்கும் அப்படின்னா 1ஆம் வகுப்புல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 3ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கற்றல் திறனை வந்து மேம்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இது விரிவுபடுத்தப்பட்டு 4ஆம் வகுப்பு மற்றும் 5ஆம் வகுப்புகளுக்கும் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இதுக்கு அடுத்து வானவில் மன்றம் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. இது திருச்சியில இருக்கக்கூடிய பாப்பாக்குறிச்சி கவர்மெண்ட் மேல்நிலை பள்ளியில வந்து இது நடைபெற்றது. இதுக்கான விழா வந்து, சரிங்களா, அறிமுக விழா. இல்ல அறிவியல் மற்றும் கணிதத்துல ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கணினி பயிற்சி வந்து கொடுக்க போறதா சொல்லியிருந்தாங்க. சரியா? இதுக்கப்புறம் அறிவியல் மற்றும் மேக்ஸுக்கு வந்து பயிற்சி கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
அடுத்து தகைசால் பள்ளி, அதாவது பிரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலா கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வர்றதுக்கான ஒரு திட்டம். அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டம். இது எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா 15 செப்டம்பர் 2022 யாரோட பிறந்தநாள் அப்படின்னா அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் அப்ப கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? முதல்வரின் காலை உணவு திட்டம். இதன் மூலியமா 1543 பள்ளிகள் வந்து பயனடைந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல 1 முதல் 5ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து காலை உணவை வந்து நம்ம ஸ்கூல்லையே உணவை வந்து உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன்படிதான் 60க்கு மேற்பட்ட திட்டங்கள் வந்து பள்ளி கல்வித்துறை வந்து வெளியிட்டதா சொல்லியிருந்தாங்க, லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்து பிறவி குறைபாடு உள்ள 10,000 குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை, அதாவது தேசிய குழந்தை நலத்திட்டத்தின் மூலமாக இது வந்து பரிசோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய சுகாதாரத்துறையில இருந்து. சரிங்களா? RPSK அப்படிங்கிற திட்டம் தான் இது. 2013 மத்திய அரசு தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இதுல 30 வகையான டெஸ்ட் வந்து மேற்கொள்ள போறாங்க. அதுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா, பிறக்கும் போது இருந்து இந்த குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்யறதுக்காக தான் இந்த திட்டமே, தேசிய குழந்தைகள் நலத்திட்டம் அப்படிங்கிற திட்டமே. சரிங்களா? இதுல 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு 30 வகையான பாதிப்புகளை கண்டறியறதுக்கான ஒரு திட்டம். அடுத்து கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம், அது மட்டும் இல்லாம கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம், இத முதல்வர் நாளை அடிக்கல் நாட்டுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு தனியாக ஒரு இணையதளம் வந்து தொடங்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கீழடி நமக்கு முக்கியமான ஒரு தொல்லியல் சார்ந்த ஒரு நிகழ்வு. சரிங்களா? ஏன்னா இதுல நம்மளோட தொல்லியல் நிகழ்வு மூலியமா நம்மளுடைய பண்டைய காலத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறோம். சரியா? இதுக்கான அருங்காட்சியகம் வந்து திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு தனி செயலி, KCBT செயலி அப்படின்னு சொல்லி அந்த செயலியோட நேமு. சரிங்களா? இதை யார் தொடங்கி வச்சா அப்படின்னா சேகர் பாபு, நம்முடைய அமைச்சர் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இதன் மூலியமாக TNSTC மற்றும் SCTC இருக்கக்கூடிய பஸ்ஸுகளோட நடைமேடை எந்த இடத்துல வரும், புறப்படும் நேரம் என்ன, பயண நேரம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த இணையதளம் மூலியமாக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப். இது சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பேருந்துகளுக்கான இதுவும் சேர்ந்து இதுல இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 85வது சட்டப்பேரவை, அதாவது பேரவை உறுப்பினர்களுக்கான மாநாடு எங்க நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம், பீகார்ல இருக்கக்கூடிய பாட்னாவில நடந்துச்சு. சரிங்களா? அதுல மக்களவை தலைவர்களுக்கு ஓம் பிர்லா அவர்கள் தலைமையில தான் இந்த பேரவை மாநாடு வந்து நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? பேரவை உறுப்பினர்களுக்கான நடத்தை விதிகளை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமானது என்னன்னா லோக்சபா சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகருக்கான ஆர்டிகல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 93. இதுல மாநில சபாநாயகர்களுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னா 178. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல முதல் சபாநாயகர், முதல் பேரவை தலைவர் யார் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. சரிங்களா? ஓகே. அடுத்து ஜனவரி 22, 2015. இது என்ன அப்படின்னா பேட்டி பச்சோ பேட்டி பத்தோ அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து நம்ம கொண்டு வந்தோம். இந்த திட்டத்துக்கான இது தமிழாக்கம் என்ன அப்படின்னா பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் அப்படிங்கிறது தான் இந்த திட்டம். சரிங்களா? இந்த திட்டம் எங்க அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பானிபட் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுல எங்க அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா கடலூர்ல வந்து நம்ம அறிமுகப்படுத்தணும். இது குழந்தைகளோட பாலின விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய மாநிலத்துல இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அதாவது பெண் குழந்தைகளை வந்து படிக்க வைக்கணும், அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த பேட்டி பச்சோ பேட்டி பதவ் அப்படிங்கிறது. இது ஜனவரி 22, அதாவது இன்று 2015 அன்று தொடங்கப்பட்ட இந்த திட்டம். அடுத்து புதிய மாநிலத்துக்கான சின்னம், திரிபுரால புதிய மாநிலத்துக்கான சின்னம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுக்கு பர்மிஷன் யார் வழங்கியிருக்காங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், அதாவது உள்துறை அமைச்சகம். அமித்ஷா அவர்கள் தான் இந்த துறையோட அமைச்சர். அவர் தான் வந்து இதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. உள்துறை அமைச்சகம் தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்மள தமிழ்நாட்டோட சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதை எப்ப கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டோட சின்னம் 1949 ஓமத்தூர் ராமசாமி அவரோட சிஎம் இருந்தப்ப இது கொண்டு வரப்பட்டது. இதை வடிவமைச்சது யார் அப்படின்னா கிருஷ்ணராவ். சரிங்களா? இதுல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அசோகர் சின்னம் இருக்கும், அது அசோகர் சிங்கம் இருக்கக்கூடியது. சரிங்களா? 2 தேசிய கொடிகள் இருக்கும். இது மட்டும் இல்லாம ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் இதுல இருக்கும். தமிழ்நாடு அரசு அப்படின்னு எழுதியிருக்கும். வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறதும் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்மளோட தமிழக அரசோட சின்னம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப புதிய மாநிலமான திரிபுராக்கு ஒரு புதிய சின்னத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து தேசிய வணிக வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திரால ராஜமுந்திரியில இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன நேம்ல இருந்துச்சு அப்படின்னா புகையிலை ஆராய்ச்சி நிலையம்னு சொல்லி இருந்துச்சு. இதுக்கான நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, தேசிய வணிக வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு சொல்லி. அடுத்து லரூஸ் கடற்படை பயிற்சி எங்க நடக்குது அப்படின்னா பிரான்ஸ்ல நடக்குது. சரிங்களா? இந்த லரூஸ் கடற்படை பயிற்சி பிரான்ஸ்ல நடக்குது. இதுல பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கடற்படை கப்பல்களும் இதுல பங்கேற்க போறாங்க. ஓகே, இதுல நம்மளோட இந்தியாவை சேர்ந்த யார் கலந்துக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா INS Bombay அப்படிங்கிற ஒரு கடற்படை கப்பல், போர் பயிற்சி கப்பல் தான் வந்து இதுல பங்கேற்குது. சரிங்களா? இதுதான் கலந்துக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து my India my nation அப்படிங்கிற புத்தகத்தை யார் எழுதினா அப்படின்னா LK Advani அவர்கள் எழுதினாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு 22ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் நம்ம ஃபுல்லாவே பார்த்துட்டோம். இது வருங்காலத்துல அடுத்தடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பார்ப்போம். டெய்லி கரண்ட் அஃபேர் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம இலக்கியம் இலக்கணம் சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்கோம் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு, அதையும் நீங்க பார்த்துக்கலாம். இது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம குரூப் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.